நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். அடுத்து வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவக்காற்றினுடைய தீவிரத்தன்மையானது வெகுவாக அதிகரிக்க இருக்கிறது. அதாவது அடுத்த சுற்று தென்மேற்கு பருவமழையை எதிர்நோக்கி நம்ம காத்திருக்கிறோம். 13ஆம் தேதி முதல் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளிலும் கேரள மாநில பகுதிகளிலும் ஆங்காங்கே தென்மேற்கு பருவக்காற்றின் தீவிரத்தன்மை என்பது கனமழை பொழிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏற்படுத்தும்னு சொல்கிறத விட ஏற்படுத்த தொடங்கும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பு தான் இது. 13ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் இந்த தீவிரத்தன்மை என்பது மென்மேலும் அதிகரிக்கக்கூடும். 18 அல்லது 19ஆம் தேதி வரையில் இந்த இரண்டாவது சுற்று தென்மேற்கு பருவமழை தொடர்வதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அதன் பிறகு மீண்டும் தமிழக உட்பகுதிகளில், வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையானது பதிவாகலாம். நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்றைக்கு விண்ட் ஸ்பீடில் சில டிஃப்ரென்சஸ் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு ஏர்லி மார்னிங்கில், அதாவது ஒரு அதிகாலை நேரத்தில் கடல் மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர்கள் உயரத்திலிருந்து ஒரு 5.8 கிலோமீட்டர்கள் உயரம் வரையிலான அந்த இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் வடக்கு ஒடிசாவில் ஒரு சுழற்சி ஒன்று நிலவி கொண்டிருந்தது. இதை நம்ம வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அதனுடைய தாக்கம் தற்பொழுது கீழடுக்கிலும் வெளிப்பட தொடங்கி இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் வடக்கு ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய ஒடிசாவிற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில், வங்கக்கடல் பகுதிகளில் தான் சுழற்சியானது நிலவி கொண்டிருக்கிறது. இதனுடைய தாக்கத்தினால நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம அரபிக்கடல் பகுதிகளில் காற்றின் வீரியம் என்பது அதிகரிக்கும். குறிப்பாக கர்நாடக மாநில பகுதிகளில் தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. ஏன்னா அங்கு ஒரு சுழற்சி உருவாக சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. அதுதான் நம்ம வந்து பார்க்குறோம். அங்கே இருக்கக்கூடிய அந்த வேகமாக வரக்கூடிய அந்த காற்று இருக்குது இல்லையா, அது கர்நாடக மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனத்த மழை பொழிவை நாளைக்கே ஏற்படுத்த தொடங்கிவிடலாம். ஸோ இதை நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இதனுடைய தாக்கத்தினால, அதாவது இங்கே இருக்கக்கூடிய இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக இருக்கட்டும், அதே போல் நம்முடைய அரபிக்கடலில் கடலோரத்திற்கு நெருக்கத்தில் உருவாகி இருக்கக்கூடிய அந்த தற்காலிக சுழற்சி, உருவாக இருக்கக்கூடிய அந்த தற்காலிக சுழற்சி, இந்த இருவேறு சுழற்சிகளின் தாக்கத்தினால தெலுங்கானா மாநிலத்தில் கூட சில இடங்களில் பலத்த இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்கும். ஏன்னா பருவக்காற்றின் வீரியத்தினால கர்நாடக மாநிலத்தில், மகாராஷ்டிரா மாநில மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், அதனை ஒட்டி இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் மழை பொழிவு இருக்குன்னா அது வந்து ஆச்சரியத்தக்க விஷயம் வந்து கிடையாது. ஆனால் தெலுங்கானா மாநிலத்தில் ஹைதராபாத் மாதிரியான இடங்களில் கூட கனத்த மழை சில நேரங்களில் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது அடுத்த 24 மணி நேரத்தில் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி நாளைக்கு 2 நாள் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அடுத்த 24 மணி நேரத்திலிருந்து 48 மணி நேரத்திற்குள்ளாக இருக்கிறது. தமிழகத்திற்கு இன்று வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதிவாகலாம். ஆனால் காற்றின் வேகத்தில் சிறிய மாறுதல்கள் ஏற்பட்டு இருக்கிறதையும் நம்மளால் வந்து மறுக்க முடியாது. நேற்றைய தினமே நம்ம என்னதான் சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதியான ஆவடியில் 90 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வெப்பச்சலன மழை சிறப்பாக பதிவான ஒரு சாத்தியக்கூறை முன்வைத்தாலும் சாத்தியக்கூறு கிடையாது. ஆக்சுவலாக நடந்தது தான். லாஸ்ட் 24 ஹவர்ஸில் ஆவடியில் 90 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருக்கிறது. இவை போக சின்ன கல்லாறு பகுதிகளிலும் குறிப்பிடத்தக்க அளவுல மழையானது பதிவாக இருக்கிறது. இது வந்து வால்பாறைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி தான். அதையும் நம்ம வந்து நோட்டீஸ் பண்ணணும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா சில நிமிடங்களுக்கு முன்பாக, இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா பிற்பகல் 2:30 மணி ஆகிறது. இன்றைக்கு தேதி வந்து 11/6/2025, அதாவது ஜூன் மாதம் 11ஆம் நாள் 2025 வருடம். இப்போ கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தென் மாவட்டங்களில் மழை மேகங்கள் ஃபார்ம் ஆக தொடங்கிவிட்டது. குறிப்பாக சிவகங்கை மாவட்டத்தில் திருப்பத்தூர் அருகில் நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடியுது. நீங்கள் யாராவது திருப்பத்தூர் சிங்கம்புணரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில், அதாங்க அந்த திருக்களம்பூர் மாதிரியான பகுதிகள், தச்சம்பட்டி, அதற்கு நெருக்கத்தில் எஸ்வி மங்கலம், ஸோ அங்கெல்லாம் கூட மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியுது. இவை தவிர்த்து நிறைய இடங்களில் சிறுகூடல்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் கற்பக விநாயகர் கோயில் அதற்கு நெருக்கத்தில், இது வந்து நெய்வாசலுக்கு கொஞ்சம் தெற்கே இருக்கக்கூடிய பகுதி, அங்கெல்லாம் கூட மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியுது. நீங்கள் தான் சொல்லணும், சிங்கம்புணரி மற்றும் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பகுதிகளில் மழை பதிவானதா என்பது தொடர்பாக. திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளில் கூட சில நிமிடங்களுக்கு முன்பாக நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடிந்தது. நத்தம் மேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் அங்கேயும் ஓரளவிற்கு மழை பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். எனிவே சிங்கமுனரியில் கண்டிப்பாக மழை பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம். ஸோ தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளில் இன்று அடுத்த 24 மணி நேரத்தில் கனத்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் தமிழக மேற்கு மாவட்டங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் வந்து இன்று இருக்கலாம். ஏன்னா கண்டிஷன் is more favourable. அதாவது எப்படின்னாக்கா அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க போகுது. இப்போ விண்டோட அந்த ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது. அதே சமயம் கர்நாடக மாநிலத்தில் அடுத்தது 24 மணி நேரத்திலிருந்து 36 மணி நேரத்திற்குள்ளாக அது கண்டிப்பாக தீவிரமடைய போகுது தென்மேற்கு பருவக்காற்று. ஸோ அப்படி இருக்கும்போது உள்ளாக இல்லை, இப்போ நெக்ஸ்ட்டு ஃபியூ ஹவர்ஸில் நம்ம சொல்ல போனால் இன்னும் ஒரு 15 மணி நேரத்தில் 12 மணி நேரத்தில் அது கண்டிப்பாக தீவிரமடைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பு தான் என்கிட்ட இருக்குது. ஸோ அதனால் அப்படியெல்லாம் நம்ம பேஸ் இது பார்க்கும்பொழுது இன்றும் நம்ம நீலகிரி மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில், கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் கூட மழை பதிவாகுங்கிற மாதிரி எதிர்பார்க்கிறோம். கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் ஃபார் ஷோர் மழை வந்து அடுத்த ஒரு 48 மணி நேரத்தில் சும்மா பிச்சு எடுத்துருங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. பட் இந்த சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆகி இருக்கிறதுனால, விண்ட் ஸ்பீடில் சேஞ்சஸ் இருக்கிறதுனால வெதர் மாடல்ஸ் காட்டக்கூடிய அந்த மழை வாய்ப்புகளை அப்படியே நம்மளால் இப்போ உறுதிப்படுத்த முடியாது. நேற்று இருந்த நிலை இன்று கிடையாது, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனபோதும் வெப்பச்சலன மழையானது ஆங்காங்கே பதிவாகும். அந்த மழை மேகங்களினுடைய நகர்வு என்பது ஓரளவிற்கு வேகமாக இருக்கலாம். அதை நம்ம வந்து கன்சிடர் பண்ணுறோம் இந்த பீரியடில். இவை போக நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் நம்ம இப்போ சிவகங்கை மாவட்டத்தில் மழை மேகங்கள் இருக்கு இல்லையா, புதுக்கோட்டை மாவட்ட கிழக்கு பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அறந்தாங்கி, அதானி, ஆவுடையார் கோயில், கீரமங்கலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட மழையானது பதிவாகலாம். ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். தேனி மாவட்ட பகுதிகளில் கொடைக்கானல் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். கோயம்புத்தூர் மாவட்ட வடக்கு பகுதிகளில், திருப்பூர் மாவட்டத்தில், ஈரோடு மாவட்ட மலைப்பாங்கான இடங்களிலும் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. சேலம் மாவட்டத்தில் மழை பதிவாகலாம். பட் இந்த மழை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப விரைவாக நிறைவடைகிற மாதிரி தான் இருக்கணும். பெரும்பாலும் கொஞ்சம் வேகமாக மூவ் ஆகும் அந்த கிளவுட்ஸ், அதையும் நம்ம பார்க்குறோம். பட் ஒரு சில இடத்துல அந்த விண்ட் ஃபேவரபிள் கண்டிஷனை பொறுத்து நின்று நிதானமாக பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேலம் மாவட்ட மேற்கு பகுதிகளில் இன்றைக்குமே சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பை நம்ம முன்வைக்கிறோம். பட் நிகழ்நேரத்தில் பார்க்கலாம். மேட்டூர் எடப்பாடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் தாரமங்கலத்திற்கு நெருக்கத்தில் மேச்சேரி அருகில், இளம்பிள்ளை அருகில் கூட மழையானது பதிவாகலாம். நாமக்கல் ராசிபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஈரோடு நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், ஈரோடு சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், தருமபுரி சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் எல்லாம் மழை பதிவாகலாம். அதே போல் பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. அதில் மறுக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அதை விட கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடில் எப்படி சொல்கிறோன்னாக்கா நம்ம மங்களூருக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதிகள் இருக்கு இல்லையா, அந்த பகுதிகளெலாம் கொஞ்சம் அதிக பலனை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில். ஸோ கண்டிஷன் அப்படி தான் இருக்குது. கோவாவிலும் பார்த்தீங்கன்னா கனமழையானது நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் ரெக்கார்ட் ஆகலாம். மகாராஷ்டிரா மாநிலத்திலும் ரெக்கார்ட் ஆகிடும். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து க்ளவுட் மூவ்மெண்ட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ திடீரென வானம் இருட்டி கொண்டு மாலை மற்றும் இரவு நேரங்களில் சில நிமிட மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. வடகடலோர மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். திருப்பத்தூர் மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்குது. நம்ம கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்துடைய சில இடங்கள், திருவண்ணாமலை மாவட்டத்துடைய சில இடங்கள், கடலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்கள், புதுச்சேரிக்கு ஹிட் ஆர் மிஸ் தான், கிட்டக்க வரும், உள்ளே வந்ததுன்னா மழை வரும், அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியும் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனை பொறுத்த வரைக்கும். அதே போல் சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் புறவழிச்சாலை பகுதிகளில், சென்னை மாமல்லபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய சில இடங்களில், நம்ம திருவள்ளூர் மாவட்டத்திலும் செங்கல்பட்டு மாவட்டத்திலும் ஆங்காங்கே மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப சப்ஜெக்டிவாக இருக்க போகுது. நேற்று இருந்த மாதிரி இன்றைக்கி இல்லை, மறுபடியும் நான் சொல்லிடுறேன். கண்டிஷன் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகியிருக்கு. நாளைக்கு இன்னுமே டிஃப்ரெண்ட் ஆகும். நாளானைக்கு தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்திருப்பதை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ இப்படி தான் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் நம்மளால் வந்து வெப்பச்சலன மழை வாய்ப்பை ஒரு பகுதிக்கு ரொம்ப உறுதித்தன்மையுடன் சொல்ல முடியாது. ஸோ அதுதான் நான் வந்து இங்கே சொல்லிக்க விரும்புகிறேன். இப்போ கடந்த 24 மணி நேரம் மழை அளவுகளை பொறுத்தவரையில் ஆவடி திருவள்ளூர் மாவட்டம் 90 மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் 79 மில்லிமீட்டர், பெலந்துறை கடலூர் மாவட்டம் 66 மில்லிமீட்டர், கொத்தவச்சேரி கடலூர் மாவட்டம் 64 மில்லிமீட்டர், சைதாப்பேட்டை சென்னை மாநகர் 62 மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 62 மில்லிமீட்டர், லால்பேட்டை கடலூர் மாவட்டம் 62 மில்லிமீட்டர், நெற்குன்றம் சென்னை மாநகர் 58 மில்லிமீட்டர், கொரட்டூர் சென்னை மாநகர் 56 மில்லிமீட்டர், புவனகிரி கடலூர் மாவட்டம் 55 மில்லிமீட்டர், வால்பாறை PAP Coimbatore மாவட்டம் 53 மில்லிமீட்டர், வளசரவாக்கம் சென்னை மாநகர் 53 மில்லிமீட்டர், கடவனூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் 52 மில்லிமீட்டர், கொரட்டூர் சென்னை மாநகர் 50 மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் 49 மில்லிமீட்டர், வளசரவாக்கம் சென்னை மாநகர் 49 மில்லிமீட்டர், சேத்பட் திருவண்ணாமலை மாவட்டம் 48 மில்லிமீட்டர், திருப்பாலப்பந்தல் கள்ளக்குறிச்சி மாவட்டம் 47 மில்லிமீட்டர், மஞ்சளாறு தஞ்சாவூர் மாவட்டம் 46 மில்லிமீட்டர், மணிமுத்தாறு அணை கள்ளக்குறிச்சி மாவட்டம் 45 மில்லிமீட்டர், அம்பத்தூர் சென்னை மாநகர் 45 மில்லிமீட்டர், காட்டுமன்னார் கோயில் கடலூர் மாவட்டம் 42 மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 42 மில்லிமீட்டர், மடம்பூண்டி கள்ளக்குறிச்சி மாவட்டம் 41 மில்லிமீட்டர், மணல்மேடு மயிலாடுதுறை மாவட்டம் 40 மில்லிமீட்டர், எம்ஜிஆர் நகர் சென்னை மாநகர் 39 மில்லிமீட்டர், வளவனூர் விழுப்புரம் மாவட்டம் 39 மில்லிமீட்டர், அரியலூர் கேம்ப் ஏரியா கள்ளக்குறிச்சி மாவட்டம் 39 மில்லிமீட்டர், செஞ்சி விழுப்புரம் மாவட்டம் 39 மில்லிமீட்டர், ஆயப்பாக்கம் சென்னை மாநகர் 38 மில்லிமீட்டர், அணைக்கரை தஞ்சாவூர் மாவட்டம் 38 மில்லிமீட்டர், கோபிச்செட்டிப்பாளையம் ஈரோடு மாவட்டம் 37 மில்லிமீட்டர், அம்பத்தூர் சென்னை மாநகர் 37 மில்லிமீட்டர், கீழ்ப்பாடி கள்ளக்குறிச்சி மாவட்டம் 36 மில்லிமீட்டர், மாமல்லபுரம் செங்கல்பட்டு மாவட்டம் 35 மில்லிமீட்டர், வளத்தி விழுப்புரம் மாவட்டம் 35 மில்லிமீட்டர், ஜெயங்கொண்டம் அரியலூர் மாவட்டம் 35 மில்லிமீட்டர். இவை போக கொளத்தூர் பெரியார் தேனி மாவட்ட பெரியார் அணை இருக்கு இல்லையா, அங்கே முண்டியம்பாக்கம் இங்கெல்லாம் வந்து 34 மில்லிமீட்டர், கவுந்தப்பாடி ஈரோடு மாவட்டம் பகுதி அங்கேயும் 34 மில்லிமீட்டர், கேதர் சிதம்பரம் நம்ம கடலூர் மாவட்டம் சிதம்பரம் தான், அதே போல் ரிஷிவந்தியம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 30 மில்லிமீட்டர், அதாவது கேதாரில் 33 மில்லிமீட்டர், சிதம்பரம், ரிஷிவந்தியம், நம்ம கொள்ளிடம் பகுதிகளில் 32 மில்லிமீட்டர், வடபழனி, அடவி நயினார் கோயில் அணை, மேமாத்தூர், இழந்தகுட்டைமேடு இங்கெல்லாம் 31 மில்லிமீட்டர், திருவிடைமருதூர், கோலியனூர், விருதாச்சலம் இங்கெல்லாம் 30 மில்லிமீட்டர், ஈரோடு மாநகராட்சியில் 29 மில்லிமீட்டர், தேவக்கோட்டையில் 29 மில்லிமீட்டர், பரங்கிப்பேட்டையில் 29 மில்லிமீட்டர். எப்போதும் நிறைய இடங்களில் சூரப்பட்டு, வல்லம், தியாகதுர்கம், நேமூர், சூளாங்குறிச்சி, வேப்பூர், ஸ்ரீமுஷ்ணம், காளையநல்லூர், தேக்கடி, அமிஞ்சிக்கரை என பல இடங்களில் மழை பதிவாக இருக்கிறது. காரைக்காலிலும் இரவு நேரத்தில், நள்ளிரவு நேரத்தில், அதிகாலை நேரத்தில் தூறல் மழையெல்லாம் பதிவாகி இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி தான் மழையானது பதிவாகி இருக்குது. ஸோ மழை வந்து நல்லா தான் பதிவாகி இருக்கிறது லாஸ்ட் 24 ஹவர்ஸில். அதில் மறுக்கிறதுக்கு என்ன ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி வந்து அதை விட கொஞ்சம் அந்த க்ளவுடோட மூவ்மெண்ட் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. பட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்க நான் கடமைப்பட்டிருக்கேன். அதன்படி பார்த்தீங்கன்னா 8 கேள்விகளை நீங்கள் வந்து முன் வச்சிருக்கிறீங்க. பிற்பகல் நேர காணொலி தான் கடந்த காணொலி. முதல் கேள்வி, எம்டி லைஃப் அப்படிங்கிற நண்பர் வந்து நாமங்குணம் செந்துறை ஹெவி ரெயின் ஸ்டார்டட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். ஸோ செந்துறைக்கு அருகில் நல்ல வலுவான மழை பதிவாகி இருக்குது அரியலூர் மாவட்டத்தில் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து நீங்கள் நமது பக்கத்துடன் இணைந்திருங்க. உங்களது பகுதி நிலவரத்தை எங்களுக்கு அவ்வப்பொழுது பகிர்ந்து கொண்டே இருங்க. அழகர் சாமி ஸ்ரீமுஷ்ணம் ஹெவி ரெயின் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். ஸோ கடலூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி அது, அங்கேயும் கனத்த மழை பதிவாகி இருக்குது அப்படிங்கிறத அவர் தெரியப்படுத்தியிருக்கிறாரு. இதன் வாயிலாக நம்ம அதை உறுதிப்படுத்துகிறோம். நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. ராஜேந்திரன் பெருமான் அரூர் நோ ரெயின் அப்படிங்கிறத நமக்கு வருத்தத்துடன் தெரிவித்திருக்கிறாரு. அரூர் வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, கொஞ்சம் டிப்பிக்கலான ரீஜியன்னு சொல்லலாம். அதனுடைய ஜாகிரபிக்கல் நேச்சர் என்பதே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒன்று. ஏன்னா சுற்றிலும் மழை இருக்கும். இப்போ கொஞ்சம் தெற்கில் போனீங்கன்னா மலைப்பாங்கான இடங்கள் இருக்கும், கொஞ்சம் அதுக்கு கிழக்கில் போனீங்கன்னா நம்ம மலைப்பாங்கான இடங்களை பார்க்கலாம். ஸோ அது ஒரு டிப்பிக்கலான ஒரு கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி அது. பட் மழைக்கான வாய்ப்புகள் அங்கே சில நேரங்களில் உருவாகும். வெயிட் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். ராமசாமி அண்ணா Namakkal Tiruchengode light rain brother அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. திருச்செங்கோடை தான் அப்படி போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ ராமசாமிங்கிறவர் நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. இல்லை அது திருவங்காடுன்னு ஒரு பகுதி இருக்குதான்னு தெரியல. என்னங்கிறத நீங்கள் இந்த கருத்துரை பகுதியில், அதை இந்த காணொலியினுடைய கமெண்ட் செக்ஷனில் பகிருங்க. சிவபிரகதி சிவபிரகதி கரூர் மாவட்டம் முழுவதும் காற்று வெளுத்து வாங்கி கொண்டு உள்ளது ஐயா அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. இப்பொழுது தென்மேற்கு பருவக்காற்றினுடைய வீரியம் அடுத்த ஒரு 48 மணி நேரத்தில் அதிகரிக்க போகிறது. இதற்கு இடையில எங்கெங்கெல்லாம் மழை பதிவாகுதோ அதை நம்ம வந்து அப்படியே அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதுதான், வேறு வழியே கிடையாது. ஏன்னா பருவக்காற்று வீரியம் அடைந்த பிறகு அதுக்கப்புறம் இருக்கிற கண்டிஷன் என்பது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சிவபிரகதீஷ் அவர் மறுபடியும் ஒரு இதை ஒன்று கமெண்ட் பண்ணியிருக்காரு கருத்துரை பகுதியில். சென்னையில் மட்டும்தான் மழை, ஆனால் கரூர் மாவட்டம் இதுவரை ஒரு துளி கூட மழை இல்லை ஐயான்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலே வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். கரூர் பகுதியினுடைய, கரூர் மாவட்டத்தினுடைய அமைப்பு என்பதே கொஞ்சம் வித்தியாசமானது. வெயில் காலத்தில் ரொம்ப அதிகமான வெப்பநிலையை எதிர்கொள்ளக்கூடிய மாவட்டம் கரூர் மாவட்டம்னு நம்ம சொல்லலாம். ஈரோடு, கரூர் மாவட்டம், இந்த இரண்டு மாவட்டங்களுமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எப்படி சொல்கிறது, நம்ம பிப்ரவரி மாத மத்தியிலேயே அங்கெல்லாம் வெப்பநிலை வந்து கூட ஆரம்பிச்சிடும். இப்போ வேலூர் மாவட்டத்தை நம்ம சொன்னாலும் வேலூர் மாவட்டத்திற்கு என்று ஒரு மாதம் இருக்கிறது. இப்போ ஏப்ரல் மாதத்தில், மே மாதத்தில் அங்கே வெப்பநிலை கூடும், அது வேறு. இவங்களுக்கு பிப்ரவரி மாதம் மத்தியிலேயே வெப்பநிலை உயர ஆரம்பிச்சிடும். ஸோ வெப்பம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி பீக் வந்து ஏப்ரல் மே மாதத்தில் இருக்கும். கரூரெல்லாம் நம்ம வந்து இதற்கு முந்தைய காலங்களில் நான் வெதர் ரிப்போர்ட் பண்ணதுலேருந்து சொல்கிறேன், 45 டிகிரிக்கு மேலெல்லாம் ரெக்கார்ட் ஆகி இருக்குது. ஸோ ஒரு 4-5 தடவை பார்த்துருப்பேன் அந்த மாதிரியான வெப்பநிலை, அதிகபட்ச வெப்பநிலை நான் சொல்கிறேன். இந்த ஆண்டு அந்த அளவுக்கு போகலை. மே மாதம் நமக்கு வந்து ஓரளவுக்கு காப்பாற்றி கொடுத்துட்டு, ஒரு ஜூன் மாதம் கொஞ்சம் இந்த மாதிரி இருக்குது. ஆனால் பருவக்காற்று ஊடுருவல்னால கரூரில் அந்த அளவுக்கு டெம்பரேச்சர் எப்படி சொல்கிறது, ரொம்ப பெரிய அளவில் பீக் அடிக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பட் மழை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் பார்க்கணும். காற்றின் திசையில் ஏதாவது மாறுதல்கள் ஏற்பட்டால் மழைக்கான வாய்ப்புகள் உருவாகலாம். மணியஸ் OAP மிரநிலை பகுதியில் பனி பறந்த தூறல் மட்டுமே அப்படிங்கிறத நமக்கு வருத்தத்துடன் தெரிவித்திருக்கிறாரு. ஸோ காத்திருங்க, இன்னைக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் பருவக்காற்றின் வீரியம் அதிகரித்த பின்னர் திடீரென அங்குமிங்குமாக மழை பதிவாகுவது என்பது சாதாரண ஒரு நிகழ்வாக தான் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை பெய்யும். அதே சமயம் உட்பகுதிகள்லையும் கடலோர பகுதிகள்லையும் சில நிமிட மழை பதிவாகும். அது அப்படி தான் இருக்கும். Akila Jerry bro, Chennai city getting thunder shower but Ennore no ரெயின்னு சொல்லியிருக்காரு. மறுபடியும் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம், என்ன பண்ணுறது, எண்ணூர் பகுதிக்கு சாதகமான அமைப்பு வருங்காலங்களில் உருவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம், அதற்காக காத்திருக்கலாம். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலியை நான் இத்தோட நிறைவு பண்ணிக்கிறேன். அடுத்த காணொலியில் மேலும் பல சுவாரஸ்யமான வானிலை தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.